கிருஷ்ண ஜெயந்திக்கான சக்தி தீபம் என்ன அப்படின்றத பார்க்கலாம்.
கோகுல அஷ்டமின்னு சொல்லுவாங்க. அஷ்டமியை ஒதுக்கக்கூடிய அந்த நாளை வந்து புனித தன்மையை மாத்தின பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு நம்ம ஏற்றக்கூடிய ஒரு அற்புதமான தீபம். ஸோ வீட்டில் கிருஷ்ணன் நம்ம வீட்டில் வந்து நிச்சயமா இந்த வெண்ணெய் பானையை திருடுவார்ன்ற நம்பிக்கையோட இது வந்து வீட்டில் கட்டி விடணும். ஸோ இது ஒரு பொருள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபைபரா நம்ம பண்ணியிருக்கிறோம். ஸோ இது நம்ம வீட்டில் குழந்தை செல்வம் இல்லைனாலும், ஏதாவது செல்வம்ன்றது பணம் மட்டும் கிடையாதுங்க. குழந்தை வந்து ஒரு அற்புதமான செல்வம், அது எல்லாருக்குமே கிடைச்சிடாது. அந்த செல்வத்தை வந்து தர்றதுக்கு பாருங்க, நீங்க பானை கட்டினா அந்த பானையில கிருஷ்ணன் கையை விட்டு அந்த வெண்ணெயை திருடாரு. அதாவது வெள்ளை மனதுடைய நபரை வாழ்க்கையில் மென்மேலும் உயர்த்தக்கூடியவர் தான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன். அதனால்தான் தர்மவானான தர்மன் பக்கத்துல நின்று அந்த பஞ்ச பாண்டவர்களை வந்து ஜெயிக்க வச்சார். அப்பேற்பட்ட கிருஷ்ணனோட விக்கிரகம் வீட்டுல வந்து புனித தன்மையை வந்து கூட்டுவதற்கான ராதே கிருஷ்ணா, அதாவது வந்து பாத்தீங்கன்னா ராதாவும் கிருஷ்ணாவும் ஒன்னா இருக்கிற மாதிரி ஸ்வஸ்திக்கு வச்ச அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கிருஷ்ணன் கையினால விளையாடப்பட்ட இந்த மஞ்சாடி குரு, கேரளால வந்து யானை குண்டுமணின்னு சொல்லுவாங்க. ஒரு குண்டுமணி கூட நம்ம வீட்டுல இல்லைன்னு யாராலையும் சொல்ல முடியாது. அதனால அந்த குண்டுமணிகளை இது உள்ள கொட்டிட்டு அதுல வந்து இந்த ஆத்ம தீபம் ஆத்மார்த்தமாக இதுல நெய் விட்டு தாமரை தண்டு திரிய போட்டு நீங்க கிருஷ்ண பரமாத்மாக்காக இந்த ஒரு தீபத்தை இந்த கிருஷ்ணன் பாதத்தை வச்சு காளி பாதத்தை மாட்டி வேல் பூஜை பண்ணி இந்த தீபத்தை நீங்க ஏத்திட்டீங்கன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனோட அனுகிரகத்தினால சத்தியமா சொல்றேங்க, உங்க வாழ்க்கையில எல்லா விதமான தடைகளும் உடைக்கப்பட்டு எல்லா விதமான செல்வங்களும் நிச்சயமா கிடைக்கும்.
அனைத்து விதமான செல்வங்களும் ஒரு சேர ஒரே நாள்ல நீங்க பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 1599 ரூபாயில இந்த அழகான சக்தி தீபத்தை வாங்கி உங்க இல்லங்கள்ல பயன்படுத்துங்க. யாருக்கெல்லாம் இந்த தீபம், இந்த காம்போ செட் வேணுமோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இமீடியட்டா புக் பண்ணிக்கோங்க.
ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா 3 பொருள் இருக்கு. இந்த காம்போ தீபம் வேணும்னா 1599 ரூபாய், காளி பாதம் வேணும்னா 1000 ரூபாய் வரும், சக்தி வேல் வேணும்னா 270 ரூபாய், 450 ரூபாய். ஸோ 2 வேல் இருக்கு, சின்னது பெருசுன்னு. ஸோ 3 ப்ராடக்ட் இருக்கு. 3 ப்ராடக்ட் வேணுன்றவங்க தனித்தனியாக தனித்தனியாக புக் பண்ணிக்கோங்க. இல்லை ஒன்னா வேணுன்றவங்க ஒன்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ லிமிட்டட் ப்ராடக்ட் தான் இருக்கு. ஸோ நம்ம இப்போ கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே பூஜை பண்ண பொருட்கள் லிமிட்டடாக தான் இருக்கும். உடனே ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வுங்க, உடனே புக் பண்ணிக்கோங்க.